ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா JanaNayagan அப்டேட்ஸ் வந்து லைட்டாக வர ஆரம்பிக்குது. ஸோ வந்து எல்லாருமே வந்து பேட்டி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ JanaNayagan படத்தில் நடிச்சிருக்க ஆக்ட்ரஸ் மோனிஷா பிளெஸி அவர்களும் வந்து ரீசெண்டாக ஒரு மேகசினில் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து JanaNayagan படத்தில் நடிச்சது வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. தளபதி கூட லாஸ்ட் படமான JanaNayagan படத்தில் வந்து நான் நடிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுவும் நான் ரொம்ப வந்து பிளஸ்ஸிங்காக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா கோட் படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அடுத்து வந்து ஒரு படம் தான் நடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால் வந்து தளபதி கூடலாம் வந்து ஸ்க்ரீன் வந்து ஷேர் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் வந்து எனக்கு இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட டைமில் வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அவங்க வந்து JanaNayaganல நடிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கால் வந்தபோது நான் ஃபஸ்ட்டு வந்து நினச்சது வந்து ப்ராங்க் கால் தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது நிஜமாவே வந்து என்னை கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ JanaNayagan படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப சின்ன ரோல் தான் இருந்தாலுமே தளபதி கூட நான் வந்து நடிச்சிட்டேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப பெரிய விஷயமா பார்க்குறேன். ஸோ அவர் கூட நடித்ததில் நான் பார்த்தது என்னென்னா, அவர் வந்து எப்படின்னா காமன் கம்போஸான ஒரு நேச்சர். எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அவர்கிட்ட இந்த குவாலிட்டி தான் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தளபதியை பற்றியும் JanaNayagan படத்தை பற்றியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல், சின்ன சின்ன ரோல்களில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை வந்து ரீசெண்டாக வந்து கூலி படத்தில் கூட நம்ம பார்த்தோம். ஸோ அதே மாதிரி JanaNayagan ரோல்லையும் அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, ரொம்ப சின்ன ரோல் தான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தளபதியை சுற்றி தான் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு இருக்காங்க. ஸோ பிரியாமணி அவங்களும் இருக்காங்க. ஸோ இவங்களோட ரோல் கண்டிப்பாக சின்னதாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். பட் அதை வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. பட் வந்து தளபதி கூட நடிக்கிறது வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சது தான் ரொம்ப பெருமையாக அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அதை ஒரு பிளஸ்ஸிங்காகவும் எடுத்திருக்காங்க. ஸோ இனி வரும் படங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல நிறைய படங்கள் சான்சஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷ் பண்ணிக்குவோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட JanaNayagan படத்தோட அப்டேட்ஸும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் வந்து வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனும் இருக்குது. ஸோ சிங்கிள்லாம் ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்படி வரப்போகுது அப்படிங்கிற ஆர்வமும் இருக்குது. தளபதியோட ஆடியோ லான்ச் வந்து எப்படி பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஆர்வமும் இருக்குது. அதை சுற்றி நிறைய பஸ்ஸஸும் வந்துட்டு இருக்குது. பட் வந்து அஃபிஷியலாக வரும்போது தான் வேறு லெவல் சம்பவமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.